முதல்வருடன் ஸ்டாலின் திட்டம் வந்து மக்களுக்கு எங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கு. எந்த ஒரு பிரச்சனைனாலும் பட்டா வாங்குறது, மாத்துறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு அலுவலகத்துலயும் போய் போய் அரசு அதிகாரிகளை போய் ரொம்ப இது பண்ணோம்னா இப்போ வந்து எங்களை தேடி வந்திருக்கு. ஈஸியா செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால ரொம்ப உபயோகமா இருக்கு. மின் இணைப்பு மாத்தி தர்றது, பட்டா மாறுதல், பதினஞ்சாறு கிட்டத்தட்ட பதினஞ்சு அரசு அதிகாரிகள் வந்து மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறாங்க.
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் வடுகப்பட்டி பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மிக திரளாக பொதுமக்கள் கிட்டத்தட்ட வடுகப்பட்டி பேரூராட்சியில் எட்டிலிருந்து பதினஞ்சு வார்டுகள் உட்பட அனைத்து பொதுமக்களும் உங்களோட ஸ்டாலின் நிகழ்ச்சியில் மனு கொடுத்து அதை பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். இது அமோக வரவேற்பு கொடுத்து வரவேற்கொண்டு வரவேற்குண்டான விஷயம். இது பொதுமக்களாகிய அப்பப்பவே தீர்வு. இதனால் இது இதுநாள் வரை அரசு சார்ந்த அதிகாரிகள் போய் அரசு அதிக அரசு அலுவலகத்தில் ச மனு கொடுத்து தீர்வு கொண்டு கொண்டிருந்தார்கள். இது இப்போது நம்மளோட இல்லம் தேடி வர மாற இப்பவே அற்புதமாக பொதுமக்களை தேடி அரசு அதிகாரிகள் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்டு அந்த மனுக்களை பெற்றுக்கொண்டு ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில் ஆரம்பித்திருக்கிறார்கள். காலையிலிருந்து சாயங்காலம் வரை கிட்டத்தட்ட பத்து நாற்பது மனுக்களுக்கு மேலே பெற்று அப்பவே தீர்வு கண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய வரவேற்கொண்டு வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக சொன்னால் மகளிர் உரிமை தொகை, பட்டா சிட்டா உட்பட மின் இணைப்பு சம்பந்தப்பட்ட அனைத்து வகையிலும் பொதுமக்களுக்கும் ஏற்கக்கூடிய விஷயமாக இருப்பதால் இதில் மிக பெரிய திரளாக பொதுமக்களை கலந்து கொண்டு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.